ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன் வசம் ஆக வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக உனக்கு நிறைவேற்றித் தருகிறேன். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் ஆழ்மனதால் நினைக்கும் உறவு யாராக இருந்தாலும் நீயே கதி என்று உன்னை தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உறுதியாக ஏற்படும். இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிவிடு. இரண்டு கையிலும் கல்வுப்பை வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல். யார் உன்வசம் ஆக வேண்டுமோ அவரே உன் ஆழ்மன சக்தியால் காந்தம் போல் ஈர்க்கப்பட்டு உன் காலடி தேடி வருவார். இதனால் வரை உங்களுக்குள் இருந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். யார் மனதில் எது இருந்தாலும் அது உறுதியாக நீங்கும். உன்னுடைய வாழ்க்கையில் உன் உயிரான உறவு மீது அன்பாக பாசம் வைத்து காத்து கொண்டிருக்கிறாய். அவரோ உன்னை விட்டு விலகியே செல்கிறார். அவர் மீண்டும் திரும்பி வந்தால் உன் வசமானால் உன் ஆழ்மனம் எதை நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்தால் உன் மனம் குளிரும் என்று எனக்கு தெரியும். இரண்டு கையிலும் உப்பை வைத்து கொண்டு ஓம் ஸ்ரீம் மிருத்யுஞ்சாய நம, ஓம் ஸ்ரீம் மிருத்யுஞ்சாய நம, ஓம் ஸ்ரீம் மிருத்யுஞ்சாய நம, ஓம் ஸ்ரீம் மிருத்யுஞ்சாய நம என்று உன் மனதார பனிரெண்டு முறை சொல்லிவிட்டு அந்த உப்பை தண்ணீரில் கரைத்துவிடு. எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லை. உன் உன உனக்கானவர் பற்றிய அந்த உன்னவர் பற்றிய ஞாபகம் உனக்கு எப்பொழுது ஏற்படுகிறதோ அவரே உன்னை தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். அவரே உன் காலடி தேடி வருவார், உன் வசம் ஆவார். உன் ஆழ்மனம் எதை நினைக்கிறதோ அதை இந்த பிரபஞ்ச சக்தி உறுதியாக நிறைவேற்றி தரும் என்ற நம்பிக்கையோடு இதை செய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ படும் துன்பத்திற்கான கடைசி நாள் இது என்பதனை மனதார உணர்ந்து கொள். உன் சாயப்பா உன் உயிரான உறவை உன் வசமாக்கி உன் காலடி தேடி வர வைக்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.